கரூருக்கு விஜய் சென்றால் 41 நபர்கள் எப்படி அடித்துக் கொல்லப்பட்டார்களோ அதை போல விஜய் அவர்களும் அடித்துக் கொல்லப்படலாம் அப்படின்னு உண்மைக்கு புறம்பான பகீர் குற்றச்சாட்டை தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா விஜய் அவர்களுடைய வீட்டுல டிஐஜி அவர்களுடைய தலைமையில CRPF படையினர் அதிகாரிகள் இரவு முழுக்க சோதனை நடத்தி இருக்கிறாங்க. அதே வேளையில அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள், நாங்க உங்களை விட பெரிய கூட்டணி அமைக்க போறோம், அதற்கான அச்சாரம் எல்லாம் போட்டுட்டோம், முன்னால பறக்கக்கூடிய கொடிகளை பாருங்க அப்படின்னு சொல்லி பிரச்சார கூட்டத்துல திமுகவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஏற்கனவே இந்த கரூர் துயரம் நடந்த அடுத்த நாள் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது விஜய் அவர்கள் காலதாமதம் இல்லாம வந்திருந்தா இந்த துயர சம்பவம் நடந்திருக்காது, 6 மணி நேரம் காலதாமதமாக வந்தது இதற்கு ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு பிளேட்டை மாத்தி அப்படியே பொய் சொல்வதற்கான காரணம் என்ன? விஜய் அவர்களுடைய வீட்டுல CRPF அதிகாரிகள் வந்து சோதனை நடத்துவது இயல்பாக நடக்கிறதா? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டணி பற்றி பேசுவதற்கும் இங்க இவர்கள் எல்லாம் நடத்தக்கூடிய நாடகங்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கரூர் கொடும் துயர சம்பவம், அது தொடக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா டிஎம்கே மேல இப்படி ஒரு பகீர் குற்றச்சாட்டை நயினார் நாகேந்திரன் அவர்கள் பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது அவர் வச்சிருக்கிறாரு. ஏற்கனவே இவர் சொன்னதுக்கும் இப்ப பேசுறதுக்கும் முற்றிலும் முரண்பாடு இருக்கு, உண்மைக்கு புறம்பாக பேசுறாரு அப்படிங்கிறது அப்பட்டமாகவே நமக்கு தெரியுது. ஏற்கனவே இந்த கரூர் துயர சம்பவம் நடந்த போது டிஎம்கே மீது எதிர்கட்சிகள் வந்து குற்றச்சாட்டுகள் வச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னா இதனுடைய உண்மை ஆதாரங்கள் எல்லாம் வெளி வர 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 இதற்கு முழு முதற் காரணம் விஜய் அவர்களும் தவெக கட்சியினர் தான் அப்படிங்கிற தெளிவு ஆதாரங்கள் எல்லாம் இப்போ வெளிவந்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த ஜனநாயகன் திரைப்படத்திற்காக சில காட்சிகளை சேர்க்கிறதுக்காகத்தான் திட்டமிட்டு இப்படிப்பட்ட கூட்டம் கூட்டப்பட்டது அப்படிங்கிற ஆதாரங்களை மூத்த பத்திரிகையாளர் nakkheeran கோபால் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாரு. அதற்கு எந்த மறுப்பையும் இதுவரை தவெக தரப்பினர் வந்து தெரிவிக்கவே இல்லை. இல்லைன்னா தங்கள் மீது அவதூறு பரப்புறாங்க அப்படியாவது வந்து அவங்க சொல்லியிருக்கலாம். எதையுமே அவங்க பேசலை. என்னன்னா அதற்கு மிக மிக முக்கியமான ஆதாரங்கள் சிக்கி இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னும் சொல்ல போனா இந்த கூட்டத்துக்கு கலந்து கொண்டவங்க விஜயை ஒரு தடவை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு வந்தவங்க பலரும் வந்து இதுல இறந்திருக்கிறாங்க.
இதுல உயிர் பிழைத்தவர்கள், மருத்துவமனையில இருக்கிறவங்களுடைய வீடியோ ஆதாரங்கள்லாம் வெளிவந்தது. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மிகவும் அதிர்ச்சிகரமாக இருக்கு. எங்களுக்கு மூச்சு முட்டுது, சுவாசிக்க முடியல, தளர்வாக இருக்கு, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, இல்லை இல்லை இந்தா வந்துட்டார், நில்லுங்க நில்லுங்கன்னு சொல்லி ஒரு கூட்டம் வந்து சொல்லியிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த இதுல இருந்து நெருக்குதல்லேருந்து வெளிவர்றதுக்கு முயன்ற போது சங்கிலி போல கரங்களை பிடிச்சு நின்றுட்டு இவர்கள் யாரையும் வெளியில விடல அப்படிங்கிற குற்றச்சாட்டை இதுல கலந்து கொண்ட பெண் ஒருவர் வந்து ஆதாரமாக கொடுத்திருக்கிறாரு. இன்னும் பல ஆதாரங்கள் இதுல இருக்கு. சிசிடிவி காட்சிகள்லாம் கிடைச்சிருக்கு. இன்னுமே இந்த காட்சிகள் எல்லாம் படம் பிடிக்கிறதுக்காக 63 ட்ரோன் கேமராக்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் nakkheeran கோபால் அவர்கள் வச்சிருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அந்த வாகனத்துல விஜய விதவிதமாக பல கோணங்கள்ல வந்து படம் எடுக்கிறதுக்கான அதிநவீன கேமராக்கள் 6ல இருந்து 8 வரைக்கும் வைக்கப்பட்டிருந்தது. மக்கள் எப்படி விஜயை பார்த்து அலைமோதுறாங்க அப்படிங்கிற காட்சிகள் மிக மிக முக்கியம். இது பாடல் காட்சிக்கோ இந்த ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கோ பயன்படுத்துறதுக்கான திட்டம் இருக்கு அப்படிங்கிறது தான் இதுல வெளிவந்திருக்கக்கூடிய உண்மையாக இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த படத்துக்காகவே 41 நபர்கள் வந்து இரக்கம் இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் இதுல எழுந்திருக்கு. இந்த நேரத்துல தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இப்படி குற்றம் சாட்டுவதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விதான் நமக்கு எழும்புது. ஏன்னா தாவேக்காவினரே இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகளை வந்து வைக்கல. முதல்ல அவங்க என்ன சொன்னாங்க, ஸ்ப்ரே அடிச்சாங்க, கழுத்தை நெரித்தாங்க, 1000 நபர்கள் கத்தியோடு உள்ள புகுந்தாங்க இப்படிங்கிறத உண்மைக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாம் பேசுறாங்க. இதுக்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை. இப்படி பேசினவங்க கோர்ட்ல போய் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, இது இயல்பாக யதார்த்தமாக நடந்த ஒரு விபத்து, இதுல யாரையும் குற்றம் சாட்ட முடியாது, அதனால எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. டெல்லியில வந்து ஆதவர்ஜனா போய் காங்கிரஸ்காரர்களுடைய வாசல்கள்லையும் அமித்ஷா அவர்களுடைய வாசல்லையும் மாறி மாறி வந்து நடந்துட்டு இருக்கிறாரு, எப்படியாவது எங்களை காப்பாத்திருங்க அப்படின்னு சொல்லி நடந்துட்டு இருக்கிறாரு. இங்க தான் மிக மிக முக்கியமான திட்டமிடுதல்கள், பிளான். அமித்ஷா வந்து சில உத்தரவுகளை வந்து போட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. என்ன உத்தரவுன்னா, நீங்க வந்து என்டிஏ கூட்டணியில சேரணும், இதுல வேற எந்த விஷயங்களையும் பேசக்கூடாது. எந்த விஷயங்கள்னு சொன்னா, இதுவரைக்கும் விஜயை என்டிஏ கூட்டணிக்கு உள்ளால கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் எல்லாம் செய்யப்பட்டது. ஆனா விஜய் அவர்கள் அதுல எதையுமே பேசல. விஜய் அவர்கள் அவர்களுடைய ஆளு தான். ஏற்கனவே விஜய் அவர்களை மிரட்டி தான் இப்படிப்பட்ட ஒரு கட்சியை ஒரு தற்குறிகளை உருவாக்கக்கூடிய, தற்குறிகளெல்லாம் சேர்த்து வச்சு உருவாக்கக்கூடிய ஒரு கட்சியை உருவாக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னதனுடைய அடிப்படையில தான் தவெக கட்சி அப்படின்னு சொல்லி ஒன்று உருவாகி இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிந்த உண்மை. ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல இவர்கள் அணி சேருவார்கள் அப்படிங்கிறது யாரும் நினைத்து பார்க்கல. உண்மைகள் இப்பவுமே வெளிவரும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. இந்த நேரத்துல தான் இந்த வாய்ப்பை மிகச்சரியாக நம்ம பயன்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிற நோக்கத்துல அமித்ஷா அவர்கள் நீங்க உடனடியாக என்டிஏ கூட்டணிக்குள்ளால வரணும், சேரணும் அப்படிங்கிற உத்தரவை போட்டிருக்கிறதாக தகவல்கள் வருது. அது மட்டுமல்ல, நீங்க முதலமைச்சர் பதவி குறித்தோ இல்லைன்னா எத்தனை சீட்டு அப்படிங்கிறத குறித்தோ எதுவுமே பேசக்கூடாது, நீங்க இதுக்கு ஒத்துக்கிட்டு வாங்க அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லி இருக்கிறதாக டெல்லி வட்டாரங்கள் தெரிவித்திருக்கின்றன. இதனுடைய அடிப்படையில தான் இப்போ திடீர்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் விஜய் அவர்களை காப்பாற்றும் பொருட்டும் திமுக மீது பழி போடும் பொருட்டும் 41 நபர்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற பகீர் குற்றச்சாட்டை திமுக அரசின் மீது வச்சிருக்கிறார். இதற்கு எந்த விதமான ஆதாரம் இல்லை அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு தெரியும், நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு தெரியும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்கிறதன் மூலமாக விஜய் அவர்களை கூட்டணிக்குள்ளால கொண்டு வரக்கூடிய வேலையை செய்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிஞ்ச விஷயமாக இருக்கு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் இங்க நடக்கும்போது தான் விஜய் அவர்களுடைய வீட்டில் CRPF படையினர் அதிகாரிகள் டிஐஜி அருண்குமார் அவர்களுடைய தலைமையில வந்து பரிசோதனைகள் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அருண்குமார் வந்து யூபி உத்தரப்பிரதேசத்துல நொய்டாவிலிருந்து வரவழைக்கப்பட்டிருக்கிறார். இப்படி ஒரு படையை திடீர்னு கொண்டு வந்து இங்க ஆய்வு பண்ண வேண்டிய, பரிசோதனை பண்ண வேண்டிய காரணம் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியாக இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த கரூர் துயர சம்பவத்துல உண்மைகளை வெளிக்கொண்டு வர்றதுக்கு உயர்நீதிமன்றம் ஏற்கனவே special investigation team Asra Garg அவருடைய தலைமையில வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா அந்த படையினர் தான் வந்து விஜய் அவர்களுடைய வீட்டில் வந்து சோதனை நடத்தணும், ட்ரோன் கேமராக்கள்ல பதிவான வீடியோக்களை வந்து கைப்பற்றணும், சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றணும், வாகனத்தை கைப்பற்றணும், இப்படிங்கிற வேலைகளை எல்லாம் அவங்க தான் செய்யணும். ஆனா அதற்கு மாறாக மத்திய அரசாங்கத்தினுடைய CRPF படையினர் இங்க வந்து விஜய் வீட்டுல பரிசோதனை பண்ண வேண்டிய நோக்கம் என்ன, காரணம் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு எழக்கூடிய மிக மிக முக்கியமான கேள்வி. இதுல இன்னும் சொல்ல போனா இவங்க பரிசோதனை பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. விஜய கூட்டு தூக்கி வச்சு மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டி இருப்பாங்க. மிரட்டி நீ அமைதியாக இரு, என்டிஏக்குள்ளால வா அப்படிங்கிறது தான் இவங்க சொல்லியிருப்பாங்க. வேற அங்க பரிசோதனை பண்றதுக்கு வேற எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை. ஏற்கனவே மிரட்டின மாதிரி இந்த சூழ்நிலையில மிரட்டக்கூடிய வேலையை அமித்ஷா அவர்கள் பக்காவா வந்து செய்கிறாரு அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த உண்மையாக விவரமாக இருக்கு. இதுல எடப்பாடி அவர்கள் பேசக்கூடியது நம்ம பார்ப்போம் என்னன்னு. ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த கரூர் துயர சம்பவம் நடந்து முடிந்த பிறகு முழுக்க முழுக்க விஜய்க்கு முட்டு கொடுக்கக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு தெரியும், இந்த துயர சம்பவம் எப்படி நடந்தது அப்படிங்கிறது தெரியும். அவர் மிகப்பெரிய ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறாரு. தொண்டர்கள் நடக்கக்கூடிய கூட்டங்கள்ல எப்படி அவர்களுடைய பங்கு இருக்கும், அந்த கூட்டத்தை வந்து அவர்கள் எப்படி வழி நடத்துவாங்க, ஒருங்கிணைப்பாங்க, பாதுகாப்பு விஷயங்களை செய்வாங்க அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் நம்ம வந்து எதிர்கட்சியாக இருந்து திமுகவை எதிர்க்கணும், அதே நேரத்தில் விஜய் அவர்கள் நமக்கு வரக்கூடிய வாய்ப்பு, கூட்டணிக்குள்ளால வரக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அவரை லபக்கா தூக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் அவர் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது வந்து அப்பட்டமான உண்மை. இதுல இந்த சமீப நாட்கள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா அவர் நடத்தக்கூடிய அந்த பிரச்சார கூட்டத்துக்கு விஜய் அவர்களுடைய தவெக கட்சி கொடி வந்து அங்கங்கே பறந்துட்டு இருக்கு. இது தவெக தொண்டர்கள் தான் வந்து இந்த கொடியை வந்து அசைச்சிட்டு இருக்கிறாங்களா, இல்லைன்னா திட்டமிட்டு இப்படி ஒரு பார்வையை உருவாக்குறதுக்காக அதிமுகவினரே தவெக கட்சியினுடைய கொடியை கொண்டு வந்து அசைச்சிட்டு இருக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழுது. என்னன்னா தவெக தொண்டர்கள் இந்த கட்சி கூட்டத்தில் வந்து அவர்களுடைய கொடியை அசைக்கணும்னா அதுக்கு தலைமையிலிருந்து உத்தரவு வரணும், இல்லைன்னா இரண்டாம் கட்ட தலைவர்களாவது அதை சொல்லணும். அப்படி எதுவும் நடந்ததாக தெரியல. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயமும் இதுவரைக்கும் வெளிவரல. அப்படிங்கிற நேரத்தில் இப்படி விஜயனுடைய வீட்டில் CRPF படையினருடைய சோதனை, அமித்ஷா அவர்கள் ஆதவ் அர்ஜுனா மூலம் விஜயை மிரட்டக்கூடியது, நயினார் நாகேந்திரன் வந்து இங்க வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவாகவும் திமுகவுக்கு எதிராக அவாண்டமான குற்றச்சாட்டுகளை வைக்கிறதையும் நம்ம வந்து இதோட தான் பொருத்தி பார்க்கணும். இந்த நேரத்தில் விஜய் அவர்களை உடனடியாக இந்த கட்சிக்குள்ளால கூட்டணிக்குள்ளால தூக்கக்கூடிய வேலையாகத்தான் ஒட்டுமொத்த இந்த நிகழ்வுகளையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏற்கனவே தமிழக கவர்னர் RN Ravi அவர்கள் விஜய் அவர்களுடைய அப்பா மூலமாக தூது விட்டாரு. நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, திமுகவினரை வந்து நம்ம என்ன செய்யறோம்னு பாருங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் அவர் பேசியிருந்தார். அவர் என்ன சொன்னார்னா, நீங்க வந்து இந்த 41 நபர்கள் இறந்ததுல இந்த கரூர் துயரத்துல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நீங்க வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் கடிதத்தை வந்து எனக்கு எழுதித்தாங்க, அது போதும், நான் இதுல அடுத்த கட்டத்துல திமுகவுக்கு எதிரான விஷயங்களை செய்யறதுக்கு நடவடிக்கைகளை எடுப்பதற்கு இது மிக மிக முக்கிய விஷயமாக அமையக்கூடும், உடனே தாங்க அப்படிங்கிறது தான் கவர்னர் அவர்கள் கேட்டாரு. அப்படி இருந்த பிறகும் விஜய் அவர்கள் அதற்கு பணியல்ல. ஒரே ஒரு காரணம் தான், நான் தான் இங்க ராஜா, எனக்கு கீழே தான் எல்லாரும் அப்படிங்கிற அந்த சிந்தனையுடைய அடிப்படையில தான் அவர் இதை எல்லாமே மசியாம செய்துட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது தான் நம்ம இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. ஏற்கனவே வந்து கரூர்ல வாரதுக்கு எனக்கு வந்து இப்படிப்பட்ட பாதுகாப்புகள்லாம் வேணும், கிரீன் காரிடர் அமைக்கணும், பிரதமர் வாரது போல அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வாரது மாதிரி எந்த தடைகளும் இல்லாம அந்த சாலைகளை எல்லாம் ஃப்ரீயா இருக்கணும், எந்த டோல் கேட்லையும் நான் நிற்கக்கூடாது அப்படிங்கிற கட்டுப்பாடுகளோட எனக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது மாதிரி அந்த பாதிக்கப்பட்டவங்கள சந்திக்கும் போது 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு தொண்டர்களோ என்னுடைய ரசிகர்களோ யாரும் இருக்கக்கூடாது, முக்கியமாக வந்து பத்திரிகையாளர்களை வந்து கண்ணிலேயே பார்க்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொன்னார். அப்போ இதுல இருந்து என்னன்னு சொன்னா, அவர் ஒரு கடவுள். அந்த கடவுள் வரும்போது கடவுள் என்ன நினைக்கிறாரோ அதையெல்லாம் நம்ம செய்து கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பார்வையில தான், அப்படிங்கிற ஒரு மனநோயில தான் விஜய் அவர்கள் இப்பவும் இருந்துட்டு இருக்கிறாரு. அதனால நான் சொல்றதுதான் இங்க சட்டம், என்ன யாருமே கட்டுப்படுத்த முடியாது அப்படிங்கிற நோக்கத்துல தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் மசியாம இருந்தாரு. ஆனா அவரை மசிய வைப்பதற்கு எல்லா வேலைகளையும் பாஜக வந்து செஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய சம்பவங்களுடைய அந்த விஷுவல் நமக்கு செய்தியாக சொல்லுது அப்படிங்கிறது தான் உண்மை. தொடர்ந்து இந்த விஷயத்துல என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.